thalapathyvijay நடித்துள்ள கோட் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் ஒரு சில காட்சிகளில் வருகிறார் என்றும் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் இந்த காட்சிகள் உருவாக்கப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில கோட் படத்தை அடுத்து இன்னொரு படத்திலும் விஜயகாந்த் ஏஐ காட்சிகள் இடம்பெறப் போவதாகவும் அந்த பணிகள் இன்று முதல் தொடங்கி இருப்பதாகவும் தெரிகிறது. thalapathyvijay நடித்துள்ள கோட் திரைப்படத்தில் விஜயகாந்த் காட்சிகள் ஒரு சில நிமிடம் இருப்பதாகவும் அவரது கேரக்டர் படத்தின் திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் விஜயகாந்த் மனைவி பிரேமலதா இந்த காட்சிகளை பார்த்து ஒப்புதல் கொடுத்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில கோட் படத்தை அடுத்து விஜயகாந்த் மகன் shanmugapandian நடித்து வரும் படைத்தலைவன் என்ற படத்திலும் விஜயகாந்தை பயன்படுத்த படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கான பணிகள் இன்று முதல் தொடங்கியுள்ளதாகவும் தெரிகிறது. இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் ஒரு கேரக்டர் இருந்ததை அடுத்து அந்த கேரக்டரில் ராகவா லாரன்ஸ் நடிப்பதாக செய்திகளும் வெளியாகின. ஆனால் அந்த கேரக்டர்ல ஏஐ தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்தை நடிக்க வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த படம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே shanmugapandian நடித்த முதல் திரைப்படமான சகாப்தம் படத்தில் விஜயகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.